மலையிலே இருக்க வேண்டிய ஆளுங்க தான் எல்லாம். ஆனால் இப்போ வந்து தரக்காட்டில் இருந்ததுனால அவங்க இடத்துக்கு வந்தோடனே மரத்தில் ஏறி உக்காந்துக்கிருச்சுங்க எல்லாம். கீழே இறங்க மாட்டேன்னுதுங்க. ஏமே வேகமாக வாங்கம்மா, இல்லாட்டி இங்கேயே ஒரு குடிசையை போட்டு பேசாமல் இருங்கம்மா.
அண்ணே ஆமாண்ணே, நம்ம எதுல இருந்து வந்தோமோ அதுவாவே உட்காந்துருக்கோம்.
ஆ ஆ உங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு வர போயிட்டு வந்தப்ப ஏம்மா மலைக்குள்ள சொந்தக்கார வீட்டுக்கு வர போயிட்டு வந்தியே?
ஆ
ஆ
ஆமாண்ணே, எதுல இருந்து வந்தோமோ அவங்கள போய் பார்த்துட்டு வந்தேனே.
உங்கள் முன்னோர்களை பாட்டு வந்திருக்க.
நம்ம முன்னோர்கள் பித்ருக்கள்.
ஆ நம்ம முன்னோர்கள் என்னையும் சேர்த்து விட்றியம்மா.
சாரிண்ணே, நான் எலிப்படலாம் வச்சு யானையெல்லாம் விட்டுட்டேனே.
ஆ
யானை காட்டெரும்பெல்லாம் விட்டுட்டேன் நானு.
ஆ பாருங்க மக்களே, நாலு எட்டு நடந்து வரவங்களையும் மரத்தில் ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமாண்ணே.
அதாவது மூச்செல்லாம் வாங்கல, நாங்க வந்து இயற்கையை ரசிச்சு இறைவனை ரசிச்சு ரசிச்சு போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
யாராவது மூச்சு விடுறோமான்னு பாரு, அப்படியெல்லாம் கிடையாது.
ஆஹா பூரா மூச்சை பிடிச்ச பானை தெரியுங்க.
ஆமா, இறைவனை ரசிச்சு அவங்க உருவாக்குன இயற்கையோட
வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுடா. இந்தா.
அண்ணே அண்ணே, ஒரு பொல்யூஷன் இல்ல, ஒரு சவுண்ட் இல்ல, நிம்மதியா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஒரு சத்தம் கேட்குதே,
அதெல்லாம் இயற்கையோட சத்தம், இயற்கையோட சத்தம்.
என்ன சத்தம்? அதே என்ன சத்தம்?
நாம என் குடும்பத்தாரோட சத்தம். அதே சொன்னேன்ல, பித்ருக்களோட சத்தம்.
அருவி அருவி சத்தத்தை கேட்டேன்.
அருவி சவுண்டு தானே கேக்குது.
ஆ அருமையாக கேட்குது.
அந்த அதுவும் சூப்பரா கேக்குதா?
ஓ
இதெல்லாம் நம்ம மியூசிக்கா வந்து டைப் பண்ணி இப்ப கேக்குறோம், நேச்சுரலா கேக்குறோம்ல.
ம்
இந்த சமமா வந்து உட்கார வேண்டியது அந்த கால்
நடிக்கிறியா?
உருண்டு இப்ப நீ போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
உண்மையிலே இதுக்கு கிட்ட ஏறுறது அந்த பிள்ளை என்னமோ ரொம்ப இதாகுது.
அந்த அந்த பாறையில எவ்வளவு
ஏய், எனக்கு கருப்பு கருப்பு
எவ்வளோ என்ன இருக்கு? முன்னோர்களா?
ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் அவ்வளவு ஒரு கூட்டமா இருக்காங்க அந்த பாறையில.
ஆமாம் இருக்காங்க.
போட்டுக்கலான்னு அப்ப அந்த பிள்ளை தான் சொல்லிச்சு, இல்லம்மா நாங்க காலமெல்லாம் நாங்க வேப்பளம் சேலை தான் கேட்டோம். ஏன் தங்கம்
ஆ நீ அந்த அந்த பாறைக்கு போயிரு, அந்த பாறைக்கு போயிரு.
மெல்லமா வா, மெல்லமா வா. மேல இருந்தா யானை வருது, யானை. மெல்லமா மெல்லமா.
ம் அத்தி அழகு மணி.
சரி வாங்க, போகும் போகும் வாங்க.
இந்த படத்துல மாதிரி அவசரத்துல ஏறி இறங்குது. இங்க பாருங்க, பாருங்க. ஐயோ, எப்படித்தே அம்மா தூக்கி செமந்தாங்களோனே, பாவம்னே. ஆத்த பக்கம் போறேன்.
ஆ.
நூறுரூவா.